வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னன்னா, கோலாஸ்டமியோட வாழ்க்கை. அதாவது எப்படின்னா, ஒருத்தருக்கு கோலாஸ்டமி பண்ண பிறகு அவங்களோட வாழ்க்கை எப்படிலாம் இருக்கும், அது எப்படிங்கிறது. இப்போ நிறைய பேருக்கு கோலாஸ்டமினா என்னன்னே கூட தெரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் சில பேஷண்ட்ஸோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ் ஏதாவது பார்த்துருக்கலாம். ஆப்ரேட் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து மோஷன் போகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஓட்டை வச்சுருக்காங்க, இது வழியாக தான் மோஷன் வருது, அது பேக்கில் கலெக்ட் ஆகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது பேர் தான் கோலாஸ்டமி. அது சரியான அதுக்கு அர்த்தம் என்னென்னா, கோலன் அப்படின்னா பெருங்குடல், ஆஸ்டமின்னா ஒரு ஓப்பனிங், அதாவது பெருங்குடலோட ஒரு ஓப்பனிங், ஒரு துவாரம் வெளியே வச்சுட்டாங்க, வயிற்றுல வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி. இது கோலாஸ்டமி. இதே இது சிறுகுடல்லையும் வைக்கலாம், இலியாஸ்டமி, இலியம் அப்படிங்கிற அந்த பகுதியை தூக்கி வெளியே வச்சா இலியாஸ்டமி. இதை மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாகவும் வைக்கலாம், டெம்பரரியாகவும் வைக்கலாம். ஸோ பெர்மனண்ட்னா அவங்கள லைஃப் லாங் அதோட தான் வாழணும். டெம்பரரியாக வைக்கிறது மேபி அது அந்த எந்த காரணத்துக்காக பண்ணாங்களோ அது சில வாரங்கள் சில மாதங்களில் அதெல்லாம் முடிச்சு திருப்பி பழைய மாதிரி ரெகுலராக வச்சுருவாங்க. சரி, இது எதுக்கு ஏன் பண்ணுறாங்க? இது கோலாஸ்டமி அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷன். இது வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக டாக்டர் செய்கிறாங்க. இப்போ சிலருக்கு வந்து இப்போ ஒரு பெருங்குடலை கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேன்சர் கட்டி இருக்குது. இப்போ கேன்சர்னால் நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம், எல்லா பகுதியிலும் ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும். நம்ம வந்து எய்ம் பண்ணுறது ஒரு அட்லீஸ்ட் ரெண்டுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் கிளியரன்ஸ் கொடுக்கும் பொழுது, இப்போது மலக்குடல் பக்கத்தில் மோஷன் வர பக்கத்தில் ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எடுக்கும் பொழுது அந்த கிளியரன்ஸ் கொடுக்கும்போது அந்த ம கட்டி பக்கத்துலேயே நம்மளோட ஸ்பிங்டர்ஸ், அதாவது இப்போ ஒருத்தர் வந்து நார்மலாக ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவருக்கு மோஷன் வர்ற மாதிரி இருக்கும் பொழுது அவர் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாலண்டரி கண்ட்ரோல் மோஷனை அடக்கலாம், அதுக்குள்ளே ஸ்பிங்டர்லாம் இருக்கும். இப்போ அந்த பகுதி டேமேஜ் ஆகும் பொழுது அவங்களுக்கு வந்து திருப்பி அந்த கேன்சருக்காக நம்ம கட் பண்ணி எடுக்கும் பொழுது அந்த ஸ்பிங்டர் டேமேஜ் ஆச்சுன்னா இப்போ மோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ சாப்பிட்டோன்னா அப்படி மோஷன் போயிட்டே இருக்கும். அப்போ அவங்களால எந்த ஒரு வேலையும் இல்லை எந்த ஒரு வாழ்க்கை முறையும் ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பெர்மனண்ட்டாக இந்த பக்கம் ஒரு ஹோல் வச்சு மோஷனை இந்த பக்கம் நம்ம கலெக்ட் பண்ணுறோம். இது இது வந்து கேன்சர் பெர்மனண்ட்டாக இருக்கிற மாதிரி அப்படிங்கிறது. சில நேரங்களில் இதே இது டெம்பரரியாக வைக்கலாம். டெம்பரரியாக யாருக்கு வைப்போம் அப்படின்னா, இதேமாதிரி ஒரு கட்டி இருக்குது, ஒரு எமர்ஜென்சியாக ஒரு அன்பிரிப்பேர்ட் பவல் மங்க, அதாவது மோஷன்லாம் உள்ளே இருக்கும்போது நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம், ஏதோ ஒரு காரணங்களால நம்ம ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு, அது கட்டியாக இருக்கலாம், இல்லை ஆக்சிடென்ட்ஸ், நிறைய இடத்துல ஆக்சிடென்ட்டில் அது மாதிரி வரும்போது டேமேஜ் இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் இது இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், கிரான்ஸ் டிசீஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அல்சரேட்டிவ் கோல், அதுக்கெல்லாம் நம்ம ஆப்ரேட் பண்ணும் பொழுதும் நம்ம வந்து அந்த அதில் நிறைய உள்ள மோஷன் இருக்கும் பொழுது நம்ம தையல் போடும்போது அந்த தையல் வந்து சரியாக எடுக்காமல் இருக்கலாம், போகலாம், இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகலாம், இல்லை மோஷனை திரும்ப திரும்ப வரும்பொழுது அந்த தையல் விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இல்லை சில நேரங்களில் ரத்த ஓட்டம் சரியாக இல்லை, அதனால் அந்த இடம் வந்து நம்ம தையல் போடும்போது அது தையல் வந்து சரியாக எடுக்காது, பெர்ஃபரேட் திருப்பி ஓப்பன் ஆயிருங்கிற பொழுது அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு அது எங்கே ஆப்ரேட் பண்ணி அந்த தையல் போட்டிருக்கோமோ அதுக்கு மேலே ஒரு பகுதியில் அந்த ஒரு அந்த குடலோட ஓப்பனிங் வைக்கிறது, அந்த கோ கொலாஸ்டமி ஆர் ஆஸ்டமி வைக்கிறது. இது வந்து டைவர்ஷன். அதான் என்ன ஆகும்னா, இப்போ மோஷன் வந்து இங்கேயே வெளியே வந்துடும். வந்துச்சுன்னா கீழே மோஷனே போகாமல் ட்ரையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஸோ அப்போது அந்த போட்ட குடலை இணைக்கும் போது அந்த தையலெல்லாம் நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா வந்து புண்ணு ஆறதுக்கு வசதியாக இருக்கும். இதுதான் டெம்பரரியாக பண்ணுறது. ஸோ பெர்மனண்ட்னா லைஃப் லாங் இருக்கும். டெம்பரரி நம்ம டாக்டர்ஸோட அவங்களோட இதுபடி சில வாரங்களோ சில மாதங்களுக்கு அப்புறம் திருப்பி பழையபடி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சரி, இதனால என்ன, இதோ இதோட வாழ்கிறது எப்படி? இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு முதல்ல சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய சவாலாக தெரியும் பேஷண்ட்டுக்கும் சரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தெரியும். ஏன்னா முதல்ல அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. மோஷன் வந்து இங்கே வருது அப்படின்னாவே அதை நம்ம ஆப்ரேஷன் மாதிரி சில நேரங்களை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது புரிதலும் இருக்காது. அவங்க மேலேயே ஒரு ஒரு இதை என்ன இப்படியா சேர்த்து வச்சுருங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா எனக்கு வந்து வேண்டாம், ஆப்ரேஷனே வேண்டாம்பாங்க. அது அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. பட் உயிர் காக்கணும், கண்டிப்பாக செய்யணுங்கும் போது தான் நம்ம அதை செய்ய போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேஷண்ட்டுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறது ஒரு கஷ்டம். அப்புறம் செல்ஃப் கான்ஷியஸாகவே இருப்பாங்க எப்போவுமே. அது அது நினைப்பாவே அவங்களால இரு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது வந்து மற்றவங்களுக்கு ஸ்மெல் அடிக்கும், இல்லை அது என்னமோ நான் அவங்களுக்கு வந்து ஒரு அன்ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த செல்ஃப். அதனால் அவங்க எப்போ ஒரு கோவமாகவோ இல்லை வந்து ஒரு டிப்ரெஸ்ஸாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அக்செப்டன்ஸ் இது வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஷியஸாக இருக்கிறது அடுத்த பார்ட். இது தவிர வீட்டில் சிலர் வந்து அவங்களுக்கு வந்து என்ன இப்படி இருக்குது ஐயோ அப்படிங்கிற மாதிரி அவங்கள பாவமாக பார்ப்பாங்கிறவங்கிற மாதிரி அந்த குற்ற உணர்வு அது மாதிரிலாம் நிறைய இருக்கும். இது ஒரு பார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா அந்த ஓப்பனிங் வெளியே வச்சோன்னே அது ஒரு பேக்கில் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேக் வந்து மோஸ்ட்லி டெம்பரரி பேக்காக இருக்கும், அடுத்தது பெர்மனன்ட் பேக்காக கூட இருக்கலாம். ஸோ அந்த பெர்மனன்ட் பேக்னால் எப்படின்னா நீங்கள் அந்த பேக்கில் கலெக்ட் ஆகும். அப்புறம் அது ஃபில் ஆன உடனே போய் நம்ம பாத்ரூமில் போய் இல்லை டாய்லெட்டில் போய் அதை ஓப்பன் பண்ணால் அந்த மோ அதெல்லாம் எம்டி பண்ணிவிட்டு திருப்பி அந்த பேக் அப்படியே அதில் வச்சுக்கலாம். டெம்பரரி பேக்கும் இருக்கும். ஸோ அதை அப்பப்போ தூக்கி தூக்கி ஃபில்லாக ஃபில்லாக தூக்கி போட்டுடலாம், அது மாதிரியும் இருக்கும். இது வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அக்செப்டன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது முதல்ல வந்து இதுக்கு இதுக்குன்னே Stoma கேர் அப்படி கொடுக்குறதுக்காக நர்சஸ் இருக்காங்க. அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக அந்த ட்ரைனிங்கான ஆட்கள் இருப்பாங்க. அவங்களோட ஹெல்ப் வந்து ரொம்ப தேவை இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு டீச் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்க சார் நான் இதுமாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கேன், அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, அவர் இப்படி பண்ணிட்டாங்க, அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப சைக்காலஜிக்கலாக பூஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்தது அது எப்படி சுத்தம் பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி அதை பராமரிக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க க்ளீனாக சொல்லுவாங்க. ஜென்ரலாக பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த கொலாஸ்டமி சைட் அப்படிம்போம், எங்கே அந்த ஓப்பனிங் வைக்க போகிறோங்கிறது டாக்டர் தான் சூஸ் பண்ணுவார். எப்படி சூஸ் பண்ணுவார்? ட்ரெஸ் போடும்போது அது வந்து ட்ரெஸ்ஸுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி, அந்த ட்ரெஸ் போகிற இடத்துல அது படாமல் இருக்கிற மாதிரி வைப்பாங்க. அதாவது வேஸ்ட் லைனில் வராமல் வேஸ்ட் லைனுக்கு மேலே இருக்கிற மாதிரி வைக்கிறாங்க. இதுதான்.
இது வந்து நான் நானே வந்து இருபத்தி ஏழு வருஷம் முப்பது வருஷம் வச்சுருக்க ஆட்கள்லாம் பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடியே இந்த பெர்மனன்ட் கொலாஸ்டமி பண்ணி அதுக்கப்புறம் அவர் மேரேஜ் பண்ணி அவர் குழந்தைங்கள்லாம் பண்ணி கோயிலுக்கு போவார், ட்ராவல் பண்ண எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த கொலாஸ்டமி பண்ணால் என்னமோ எதுவுமே பண்ண முடியாது அப்படி கிடையாது. ட்ராவல் பண்ணலாம், நார்மல் லைஃப், ஆஃபீஸ் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் ரொம்ப கடினமான எக்ஸசைஸ் அது மாதிரிலாம் சிலது பண்ண முடியாட்டாலும் பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இப்போ உள்ள கொலாஸ்டமி கேர் அண்ட் அந்த பேக்லாம் வைக்கும்போது நீங்கள் ஈவன் ஸ்விம்மிங்கே போகலாம். அந்த அளவுக்கு இப்போ உள்ள இந்த கொலாஸ்டமிகள் இருக்கும். ஸோ அதே மாதிரி நார்மல் லைஃப் நீங்கள் லீட் பண்ணலாம். வெளியே ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் ரொம்ப எதுவும் வராது, எதுவுமே இருக்காது. பட் அவங்களோட அந்த அக்செப்டன்ஸ் வந்த பிறகு அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நார்மலாயிரும். இந்த கொலாஸ்டமி இதில் ஏதாவது காம்ப்ளிகேஷனும் வரலாம். இப்போ வந்து ஏஜ் ஆக ஆக இல்லை வெயிட் போட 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 அதனால் என்ன ஆகுனா அதில் ஹெர்னியா, பேராஸ்டோமல் ஹெர்னியா இல்லை ஹெர்னியேஷன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும் பொழுது அந்த ஹெர்னியாவை ரிப்பேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த ஹெர்னியாவில் அந்த கொலாஸ்டமியே ரொம்ப இதாக இருந்ததுன்னா ரீடூ திருப்பி அதை பண்ணுவாங்க, ரீஃபேஷன் பண்ணுவாங்க. இதை மேலே சிலருக்கு தேவைப்படலாம். அது வருஷ கணக்காக வச்சுருக்கும் போது இதெல்லாம் நடக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு இது இதனால் வந்து நான் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட அது கிடையவே கிடையாது. நார்மலாக என்ன சாப்பிடலாமோ சாப்பிட்லாம். மேபி மொதல் ஒரு சில வாரங்களுக்கு வேணால் ரொம்ப மோஷன் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், இல்லை ரொம்ப கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி உள்ள சாப்பாடு வேணால் வேண்டாம். லைக் இப்போ வந்து ஒரு ரொம்ப பீன்ஸ் அது மாதிரி ரொம்ப கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணும், இல்லை நார் சத்து உள்ள பொருட்கள் வேணால் கொஞ்சம் நான் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு நான் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு வேணால் சொல்லாமே தவிர அவங்க வந்து நார்மலாக சாப்பிட்லாம், நார்மலாக எல்லா வேலையும் செய்யலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம், நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் போகலாம், ட்ரெஸ் என்ன வேணால் நான் நார்மலாக போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ அதனால் கோலாஸ்டமிங்கிறது ஒரு ஒரு ஆப்ரேஷன். அதை ஒரு ஒரு முக்கியமான உயிரை காக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். அது கேன்சராக இருக்கலாம், ஆக்சிடெண்ட்டில் நடக்கலாம், இல்லை அவங்க வந்து ஒரு அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் மாதிரி ஒரு வியாதிகளாக இருக்கலாம், இல்லை குடலை ரொம்ப கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், எதை வேணால் இருக்கலாம். பட் அவங்க ரொம்ப நார்மலாக வாழலாம். வணக்கம்.